என்று கர்த்தருடைய இரத்தத்தால் நாம் கழுவப்பட்டோமோ அன்றே நம்முடைய ஆவி பரிசுத்தமாய் இருக்கிறது. அப்படி இருக்க நம்முடைய பிதாவாகிய தேவன் கர்த்தருடைய இரத்தத்தின் வழியாய் நம்மை பார்ப்பதினால் நாம் பரிசுத்தவான்களே. நம்மை நாம் எப்பொழுதும் பரிசுத்தவான்கள் என்றே சொல்லிக் கொள்ள வேண்டும். கர்த்தரை விசுவாசிக்கிற எல்லோரும் பரிசுத்தவான்களே. பாவிகள் என்று நம்மை நாமே சொல்லிக் கொள்ளக் கூடாது. நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரம். இந்த பூமியில் உள்ள சில மனிதர்களும் அவர்களுடைய பொருட்களும் அவர்களுடைய மிருக ஜீவன்களும் தீட்டுப்படுகிறது என்று வேதம் சொல்லுகிறது. அதாவது ஒரு மனிதன் நல்லபடியாக கர்த்தருக்கு பிரியமாய் பரிசுத்தமாய் வாழ்ந்து கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க வேண்டும் என்றால் நாம் பரிசுத்தமாய் இருக்க இருக்க வேண்டும். ஆனாலும் நம்முடன் இருக்கிறவர்களும் அப்படி இருக்கும்போது அது நமக்கு பரிசுத்தமான வாழ்வு என்பது சுலபமாகிவிடும். நம்முடைய நண்பர்கள், உற்றார் உறவினர், நாம் பழகுகிற மனிதர்கள், நாம் தினந்தோறும் சந்திக்கிறவர்கள், பேசுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்கள் என்பதை குறித்தும் நாம் சற்று கவனிக்க வேண்டிய காரியமாய் இருக்கிறது. அதாவது ஒரு பழமொழி சொல்வார்கள், உன் நண்பன் யார் என்று சொல், நீ யார் என்று, நீ எப்படிப்பட்டவன் என்று சொல்லுகிறேன் என்று சொல்வார்கள். அதுபோல நம்முடைய நண்பர்களாய் நாம் பழகக்கூடிய மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதில் நாம் மிகவும் கவனமாய் இருக்க வேண்டும். துன்மார்க்கரோடும் பாவிகளோடும் நாம் சேரக்கூடாது. சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் படித்து பார்த்தால், துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்தில் இரவும் பகலும் தியானமாயிருக்கிற மனிதன் பாக்கியவான். நம்முடன் இருக்கிற மனிதர்கள் யாராயிருந்தாலும் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் கவனமாய் இருக்க வேண்டும். நல்ல நண்பர்கள், நல்ல உறவுகள் நமக்கு தேவையானது. அவர்களுடைய பரிசுத்தம் நமக்கு, அதாவது ஒரு மெழுகுவர்த்தி ஏற்றி வைக்கும் போது அதன் ஒளி சுற்றிலும் இருக்கிற எல்லா இடத்திலும் பரவும். அதே போல ஒரு சிறு வெளிச்சம்தான் என்றாலும் எல்லா இடத்திலும் பரவும். அதே போல நல்ல மனிதர்களோடு நாம் சேரும்போது அவர்களுடைய நற்கிரியைகள், நல்ல ஆசீர்வாதங்கள் நமக்கும் அதில் பலன் இருக்கும். அதே போல துன்மார்க்கரும் அப்படிதான். ஒரு கொஞ்சம் தீயை கொளுத்தி வைத்தால் அது எரியும் போது பார்த்தால் அதனுடைய அனல் சுற்றிலும் இருக்கும். அது சிறிய தீயாய் இருந்தாலும் அதனுடைய அனல் சுற்றிலும் இருக்கும். அது போல துன்மார்க்கருடைய பாவமும் நாம் அவர்களோடு சேர்ந்திருந்தால் அவர்களுடைய அவர்களுக்கு வருகிற நியாய தீர்ப்பில் நமக்கும் பங்கு வந்துவிடும். அதனால் தயவு செய்து நம்முடன் இருக்கிற மனிதர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதில் நாம் கவனம் செலுத்தி நல்ல மனிதர்களோடு, கர்த்தருடைய வழிகளில் நடக்கிறவர்களோடு நாம் சேர்ந்து பழகுவது நல்லது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இல்லாவிட்டால் தனிமையாய் இருப்பதே நல்லது. துன்மார்க்கரோடு சேராமலும் அவர்களுடைய ஆலோசனை கேட்கவும் கூடாது. பாவிகளோடு நிற்காதே, பரியாசக்காரரிடத்தில் உட்காராதே என்றே கர்த்தர் சொல்லி இருக்கிறார். இதை நாம் கவனிக்க வேண்டும். அவர்களிடத்தில் உட்கார்ந்தாலும் தீமை வரும். இதை குறித்து வேத தியானத்தில் நாம் இன்னொரு முறை விளக்கமாக இந்த வசனத்தை தியானிக்கலாம். இந்த சங்கீதம் ஒன்றாம் அதிகாரம் முதல் வசனத்தை மட்டும் கீழ்ப்படிந்து நடந்தால் நம் வாழ்க்கையில் மிக பெரிய, நம் வாழ்நாள் முழுவதும் தினமும் நாம் நினைக்க வேண்டிய வசனங்களில் இதுவும் ஒன்று. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடக்கக்கூடாது, பாவிகளுடைய வழி நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காரக்கூடாது. தினமும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்க வேண்டும். அப்படி என்றால் வேதத்தை வாசித்துக் கொண்டே இரு, நீ வேறு எந்த வேலையும் செய்ய வேண்டாம் என்று கர்த்தர் சொல்லவில்லை. நாம் எந்த வேலை செய்தாலும் வேத தியானம் நம் மனதில் ஓடிக்கொண்டிருக்க வேண்டும். அதுதான் முக்கியமான ஒரு காரியம். அதாவது நாளைக்கு நாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறோம் என்றால் இன்றைய வேலைகளை எல்லாம் நாம் செய்தாலும் நினைவுகள் எல்லாம் நாளை செல்ல போகிற அந்த ஃபங்க்ஷனை குறித்தே இருக்கும். அது போல நாம் இருக்க வேண்டும். எப்பொழுதும் இரவும் பகலும் நாம் தியானமாய் கர்த்தருடைய வேதத்தில் இருந்து கொண்டேதான் உலக காரியங்களையும் நாம் செய்ய வேண்டும். நம் மனதை ஆளுவது கர்த்தருடைய ஆவியானவராய் இருக்க வேண்டும் என்பதே இதன் பொருள். அப்படி இருக்கும்போது நமக்கு சமாதானம் இருக்கும், பரிசுத்தமும் நிலைத்திருக்கும். உபாகமம் பனிரெண்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனம். இந்த வேத பகுதிகளில் பார்க்கும்போது இரண்டையும் வைத்து தியானிக்கும் போது இடங்களை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தமான இடங்களில் நாம் கர்த்தருக்கு பலி செலுத்த வேண்டும். கர்த்தர் தெரிந்து கொள்ளுகிற இடங்களில் நாம் பலி செலுத்த வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். இதன் பொருள் என்னவென்றால், இந்த காலகட்டத்திற்கு இதனுடைய பொருள், நாம் எந்த திருச்சபைக்கு சென்றாலும் கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிற திருச்சபையா என்பதை பார்த்து அந்த இடத்தில் நாம் செல்வது நமக்கு பாதுகாப்பானது. மற்ற காரியங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து எப்பொழுதும் மற்ற விஷயங்கள், பண விஷயங்களுக்கோ மற்ற விஷயங்களுக்கோ முக்கியத்துவம் கொடுத்து கொண்டிருந்தால் அப்படிப்பட்ட இடத்தை நாம் இருக்கக்கூடாது. அந்த இடத்தில் நாம் செலுத்தும் பலிகளும் ஏற்கப்படாது, அது பரிசுத்தமானதா இருக்காது. அப்படிப்பட்ட இடத்தை விட்டு விலக வேண்டும். இன்னொன்று, துர்பாகமம் பதிமூணாம் அதிகாரம் முழுவதும் வாசித்து பார்க்கும்போது தெல்ல தெளிவாக சில ரகசியங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். ஆனால் அது கோடிங்காக இருக்கிறது.
மனிதர்களை பிசாசு பிடிக்கிறது என்றும், பொல்லாத ஆவிகளால் நிரப்பப்பட்ட மனிதர்கள் நமக்கு தீமை செய்வார்கள் என்பதும் தெரிந்த காரியமே. ஆனால் பொல்லாத ஆவிகளால் பிடிக்கப்படுகிற மனிதர்களில் அளவு முறை இருக்கிறது. கொஞ்சம் ஒரு சில ஆவிகள், சின்ன சின்ன ஆவிகள் பிடித்தவர்களுடைய செயல்கள் எளிமையான சிறு சிறு துன்பங்களை விளைவித்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் உச்ச கட்டமாக மிக பெரிய அளவுக்கு அதிகமான ஆவிகள் பிடிக்கப்பட்டவர்கள், மிக பெரிய ஆவிகள் பிடிக்கப்பட்டிருந்தால் அவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள் என்றால் அதற்கு ஒரு உதாரணம் இருக்கிறது. கர்த்தர் மறைபொருளாக உபாகமம் பதிமூணாம் அதிகாரத்தில் இந்த இடத்தில் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அது என்னவென்றால், அந்த மனிதன் அமைதியாக கூட இருக்கலாம், அலைக்கழித்து கொண்டு தலை விரித்து போட்டு ஆடிக்கொண்டு இருக்க மாட்டார்கள். எல்லா பிசாசு பிடித்தவர்களும் மிகவும் அமைதியாகவும் இருப்பார்கள். அமைதியாகவே அவர்கள் உள்ளுக்குள் போராட்டம் இருக்கும், சமாதானம் இருக்காது. ஆனால் ஆனால் வெளி தோற்றத்தில் அவர்கள் அமைதியாக இருப்பது போல தோன்றும், நமக்கு தோன்றும் பார்க்கிறவர்களுக்கு. உள்ளுக்குள் அவர்கள் இருதயத்தில் மிகப்பெரிய குழப்பங்களும் போராட்டங்களும் ஆவி பிடித்தவர்களுக்குள் இருக்கத்தான் செய்யும். சரி, இப்பொழுது அந்த மனிதர்களுடைய செயல்கள் எப்படி இருக்கும்? அந்த மனிதர்களுக்குரிய அடையாளம் என்னவென்றால், அவர்கள் கர்த்தரை விட்டு நம்மை பின்வாங்க செய்யும்படி பேசுவார்கள். அப்படிப்பட்டவர்களை விட்டு நாம் உடனே விலகிவிட வேண்டும். அவர்கள் என்ன செய்வார்கள் என்றால், கர்த்தரை விட்டு வா, நாம் இந்த பண்டிகை கொண்டாடலாம், இந்த திருவிழா கொண்டாடலாம், கர்த்தரை நீ நேசிக்காதே, நீ எதற்கு ஜெபிக்கிறாய், தேவையில்லாமல் எதற்கு நேரத்தை வீணடிக்கிறாய் என்று பேசுவார்கள். அது மட்டுமல்ல, நீ அதனால் பிரயோஜனம் என்ன, நீ ஜெபிப்பதினால் பிரயோஜனம் என்ன, வேதம் வாசிப்பதினால் பிரயோஜனம் என்ன என்று கர்த்தருடைய ஆவியானவரின் வழிநடத்துதலுக்கு விரோதமாக செயல்படுவார்கள். அப்படிப்பட்டவர்களும் அவர்கள் குடும்பத்தாரும் அவர்கள் வீட்டில் வர வளர்க்கிற அவர்கள் வீட்டில் வளர்க்கிற மிருக ஜீவன்கள் எதுவாய் இருந்தாலும் அவர்கள் வீட்டில் இருக்கிற பொருள்கள் எல்லாவற்றிலும் பொல்லாத ஆவிகளின் கிரியைகள் இருக்கும். அந்த பொருள்களை நாம் தொடக்கூடாது, அந்த மிருக ஜீவன்களை தொடக்கூடாது, அவர்கள் குடும்பத்தாரோடு பழகக்கூடாது. அப்படிப்பட்ட மனிதன் யாராய் இருந்தாலும் உடனே அப்படிப்பட்ட மனிதனை விட்டு விலக வேண்டும். அந்த மனிதனும் அந்த மனிதனுக்குரிய எல்லா காரியங்களும் எல்லா பொருட்களும் உயிரினங்களும் எல்லாம் சபிக்கப்பட்டன. அந்த சபிக்கப்பட்ட அந்த பொருளை தொட்டாலோ, அந்த மனிதனுக்குரிய எந்த விஷயத்தை நாம் தொட்டாலோ அதனால் நமக்கு தீமை விளையும். நம் குடும்பத்தில் சமாதானம் இருக்காது, நம்முடைய இருதயத்தில் சமாதானம் இருக்காது. இதை புரிந்து கொள்ள வேண்டும். அப்படி என்றால் ஒரு பொல்லாத ஆவியின் உச்ச கட்ட நிலை, பாவத்தின் உச்சம் என்று ஒன்று இருக்கிறது அல்லவா? எதுவும் தொடக்கம் என்று ஒன்று இருக்கிறது, பாவம் தொடங்குகிற நிலை என்று, முடிவின் நிலை என்று இருக்கிறது. அப்படிப்பட்ட மனிதர்களை கர்த்தர் நியாய தீர்ப்பு நாளுக்காக வைத்திருப்பார்.
அப்படிப்பட்டவர்களை நாம் முகம் கொடுத்து பேசுவதோ நல்வாழ்த்துக்கள் சொல்வதோ கூடாது. அவர்களை விட்டு உடனே விலகுவதே நமக்கு நல்லது. இந்த வேத பகுதியை தயவு செய்து எல்லோரும் உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரத்தை நன்றாக வாசிக்க வேண்டியது மிக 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 முக்கியமானது. ஒவ்வொரு மனிதனும் வாசிக்க வேண்டும். தீய மனிதர்களோடு நாம் பேசவோ பழகவோ அவர்களை நம் வீட்டில் சேர்க்கவோ கூடாது. அவர்களுடைய மிருக ஜீவன்களையும் நாம் எடுத்துக்கொள்ளக்கூடாது, வளர்க்கக்கூடாது. அவர்களுடைய பொருள்களை கூட, அவர்கள் பயன்படுத்துகிற பொருள்கள், அவர்கள் பயன்படுத்துகிற vehicle, two wheelers, four wheelers, இந்த மாதிரியான பொருட்களை கூட நாம் எடுத்து பயன்படுத்தக்கூடாது. அது நமக்கு தீமையாக முடியும். இப்படிப்பட்ட காரியங்களை தயவு செய்து ஜாக்கிரதையோடு இருக்கவும். இதற்கான வேத ஆராய்ச்சி உபாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் முழுவதும் வாசிக்கும் போது நமக்கு தெரியும். குறிப்பாக பனிரெண்டாம் வசனத்திலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கிறது மிக தெளிவாக. அப்படியானால் நாம் நம்மை காப்பாற்றிக் கொள்ள கர்த்தர் சொல்லுகிற வழிகளை நாம் பின்பற்ற வேண்டும். அது மட்டுமல்ல, சில இந்த பூமியில் இருக்கிற சில இடங்கள் கூட கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பரிசுத்தமான ஸ்தலங்களும் இருக்கிறது. அதே போல பொல்லாத ஆவிகளால் ஆஹ் தெரிந்து கொள்ளப்பட்ட தீமையான தீமை விளைவிக்கிற இடங்களும் சில இடங்கள் இருக்கதான் செய்கிறது. பல இடங்கள் இருக்கிறது. அதனால் கர்த்தருக்கு பலி செலுத்துகிற நாம் கர்த்தருக்கு பிரியமான இடத்தில் நல்ல திருச்சபைகளில் சேர்ந்து நாம் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். நாம் நம் வீட்டில் ஆராதிக்க வேண்டும். நம் வீட்டின் நடுவில் ஒரு இடத்தை ஏற்படுத்தி கர்த்தருக்கு நாம் தினமும் ஆராதிக்கிற பழக்கம் நமக்கு இருக்க வேண்டும். கர்த்தர் நம் இருதயத்தில் வாசம் செய்கிறார். உங்கள் நடுவில் இருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். நாம் கர்த்தருக்கு பரிசுத்தமாய் வாழ்வதை முயற்சிக்க வேண்டும். கர்த்தருடைய நாள் நெருங்கி வருகிறது. அது பயங்கரமான நாள். கர்த்தர் முதலில் வரும்போது குழந்தையாய் பிறந்தார். எல்லாரும் அவரை போட்டு அவரை படாத பாடுபடுத்தி சிலுவைக்கு ஒப்பு கொடுத்தார்கள். ஆனால் இப்பொழுது வரப்போவதோ அவர் ராஜாதி ராஜாவாய் குதிரையின் மேல் வரப்போகிறார். முதலில் சாந்த குணமுள்ளவராய் முதல் வருகையில் கழுதை குட்டியின் மேல் வந்தார். அவரை எல்லாம் எல்லாம் செய்தார்கள். அவரை படுத்தாத பாடு இல்லை. ஆனால் இப்பொழுது வரும்போதோ குதிரையில் ராஜாதி ராஜாவாய் வரப்போகிறார். இப்பொழுது அவர் நியாயம் தீர்க்க வரப்போகிறார். அவருடைய நாள் பயங்கரமாய் இருக்கும் துன்மார்க்கருக்கு. நாம் அந்த துன்மார்க்கர் என்ற அந்த அந்த கூட்டத்தில் சேர்ந்து விடாதபடிக்கு நம்மை நாம் காப்பாற்றிக் கொள்ள வேண்டும். பரிசுத்தர்களாக, சன்மார்க்கமான மனிதர்களாக, கர்த்தருக்கு பிரியமானவர்களாக நாம் பரிசுத்தமாய் வாழ வேண்டும். இன்னொரு விஷயம், பரிசுத்தமாய் யாரும் வாழ முடியாது, பரிசுத்தவான்களே பூமியில் கிடையாது என்றெல்லாம் ஒரு கூட்டத்தார் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். தவறு, மிகவும் தவறு. நம் மாம்சத்தில் குறைகள் இருக்கலாம், பாவ சுபாவங்கள் இருக்கலாம். என்று கர்த்தருடைய இரத்தத்தால் நாம் கழுவப்பட்டோமோ அன்றே நம்முடைய ஆவி பரிசுத்தமாய் இருக்கிறது. அப்படி இருக்க நம்முடைய பிதாவாகிய தேவன் கர்த்தருடைய இரத்தத்தின் வழியாய் நம்மை பார்ப்பதினால் நாம் பரிசுத்தவான்களே. நம்மை நாம் எப்பொழுதும் பரிசுத்தவான்கள் என்றே சொல்லிக் கொள்ள வேண்டும். கர்த்தரை விசுவாசிக்கிற எல்லோரும் பரிசுத்தவான்களே. பாவிகள் என்று நம்மை நாமே சொல்லிக் கொள்ள கூடாது. பாவ சுபாவங்கள் நமக்குள் இருக்கலாம், நாம் பாவம் கூட செய்து கொண்டிருக்கலாம். ஆனால் நாம் பாவிகளாக இல்லை என்று நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டோமோ அன்றே நாம் பரிசுத்தமாகி விட்டோம். நாம் பாவம் செய்தாலும் கூட நாம் இப்படி செய்து விட்டோமே என்ற குற்ற உணர்வு நமக்குள் வருகிறது அல்லவா? அதுவே பரிசுத்தத்தின் அடையாளம். நாம் விட்டு விடுவோம். பாவம் ஒரே நாளில் ஒரு மனிதனை விட்டு போய்விடாது, மாம்சத்தில் ஒட்டி கொண்டிருக்கும். ஆவியில் ஒரே நே ஒரே நிமிஷத்தில் போய்விடும். கர்த்தருடைய ரத்தம் பட்ட உடனே. மாம்ச சுபாவத்தில் திரும்ப திரும்ப மற்ற காரியங்களை பார்க்கும்போது எந்தவித பாவமாயிருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். நம்முடைய மரண நாள் அல்லது இந்த உலகத்தை விட்டு போகும் நாளில் மகா பரிசுத்தமாய் நாம் மாறி விடுவோம். கர்த்தர் மாற்றி விடுவார். ஆனால் ரட்சிக்கப்பட்ட யாரும் நம்மை பாவி என்று சொல்லிக் கொள்ளக் கூடாது. அப்படி சொல்லிக் கொண்டால் நம் ஆவி மீண்டும் மீண்டும் பாவி என்று அறி அது மிகவும் தவறானது. அப்படி சொல்லிக் கொள்ளவே கூடாது. அதனால் கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். கர்த்தருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க பரிசுத்தவான்கள் நாம் பரிசுத்தவான்களாகவே வாழ்வோம் என்று நிச்சயித்துக் கொள்வோம். முதலில் புரிந்து கொள்வோம். நம் ஆத்துமா மிக பரிசுத்தமாக நம்முடைய இறுதி நாள் தான் முடிவடையும். அது மிக பரிசுத்தமானதாக மாறும். கடைசி நாளில், நம் வாழ்நாளின் கடைசி நாளில் தான் மாறும். ஆவியோ ரட்சிக்கப்பட்ட நாளிலேயே பரிசுத்தமாய்விடும். கர்த்தரின் பார்வையில் நாம் ரட்சிக்கப்பட்ட எல்லோரும் பரிசுத்தவான்களே. தேவ நீதி என்பது அது. ரத்தம் பூசப்பட்ட நாம் பரிசுத்தவான்களாய்தான் பரிசுத்த பிதாவாகிய தேவன் நம்மை பார்ப்பார். அதனால் நாம் நம்மை பாவி என்று சொல்லிக்க கூடாது. அவர் பரிசுத்தவான்கள் என்று நம்மை சொல்லும் போது நாம் நாம் நம்மையே பாவி என்று சொல்லிக் கொண்டால் அது முரண்பாடான பேச்சு. அது மிகவும் தவறு. பாவி என்று நம்மை அறிக்கை செய்யக்கூடாது. கர்த்தரை யார் விசுவாசித்தாலும் அவரே அவரே தெய்வம் என்று ஏற்றுக்கொண்ட எல்லோரும் பரிசுத்தவான்களே. கர்த்தருக்கு பிரியமாய் நடப்போம். அவருடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிப்போம். கர்த்தருடைய வருகைக்கு ஆயத்தப்படுவோம். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.